பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இது ஒரு விசேஷமான நிகழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கலாம் வாங்க இந்த நிகழ்ச்சி இப்படி நடைபெற்றாலும், இந்த நாளில் இல்லத்தில் கிறிஸ்மஸ் உள்ளத்தில் கிறிஸ்மஸ் என்று கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு ஒரு விசேஷித்த நிகழ்ச்சியாக இன்றைக்கு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் லட்சக்கணக்கான குடும்பங்கள் இணைந்திருக்கிறீங்க. ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். இன்றைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜெபிக்கும் போது சிலர் வீட்டு அசுத்தாவி அலறி கொண்டு வெளியேறும். பயந்துராதங்க, அதுக்கு பற்றி நீங்கள் கலங்காதங்க. சிலர் வீட்டு அமைதியாக போயிடும், சிலர் அலைக்கழித்து போகும் பிசாசு. ஒருவேளை சிலர் மயங்கி கீழே விழலாம், பயந்துராதங்க. கொஞ்ச நேரத்தில் சாதாரணமாக எழும்பிடுவாங்க, அந்த ஆவி போயிடும், விடுதலை. சரியா? இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். டிப்ரெஷன்லேருந்து, பயத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து, குழப்பத்திலிருந்து இயேசு விடுதலையாக்க போகிறார் ஜெபிக்கும் போது. கடைசியாக இன்னொரு அனுபவத்தை பாருங்க. மனுஷனுக்கு இவ்வளோதான பிரச்சனைன்னா இன்னொரு பிரச்சனைக்கு துக்கம், பாரம், கலக்கம், பல காரியம், நிந்தைகள், அவமானங்கள். வேத புஸ்தகத்தில் 1 சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் அன்னாள் என்ற பெண்ணை குறித்து ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறார். கணவர் ரொம்ப நல்லவர், மனைவியை நேசித்தார், நல்ல வசதியானவர், அன்பை வச்சிருக்கிறார். ஆனால் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாததுனால மற்றவங்க பரிகாசம், குடும்பத்தாரை பரிகாசம், ஏளனம் பண்ணுறதுனால சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பாள். சாப்பிட மனம் இல்லை, தூங்க மனம் இல்லை. ஏன் எனக்கு இந்த குறை, ஏன் எனக்கு இந்த குழந்தை இல்லை, ஏன் எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணுறாங்க, ஏன் என்னை ஏளனமாக பார்க்குறாங்க, ஒரு நிந்தை, அவமானம். பாருங்க, அது எவ்வளோ பெரிய மனவேதனை தெரியுமா? இந்த மாதிரி ஏதோ ஒரு குறைவுனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். குழந்தை இல்லை அப்படின்ற குறை, வேலை இல்லை, பிள்ளைக்கு திருமணம் ஆகலை, கடன் பிரச்சனை, என்ன சொந்த வீடு இல்லை, ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு பாதிப்பு உங்களுடைய மனதை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். எதுவானாலும் சரி, உங்களுடைய கவலை, உங்களுடைய துக்கம், பாடு, அதிலிருந்தும் இயேசு விடுதலை தருகிறவர். அதுக்காக ஒரு அற்புதத்தை உங்களுக்காக செய்வார். நீங்கள் இந்த அன்னாள் வந்து சும்மா உட்காந்து அழுதுகிட்டே கிடப்பா, எப்பவும் அழுது கொண்டே சுக்க முகமாக இருப்பா. ஊருக்கே தெரியும் இது அழுமூஞ்சி அன்னாள்னு தான் சொல்லியிருப்பாங்க, எப்பவும் துக்கமாக இருப்பாள். ஆமாம், உனக்கு ஏதோ ஒரு பாவம் இருக்குது, சாபம் இருக்குது, அதான் உனக்கு குழந்தை இல்லை அப்படிலாம் மற்றவங்க பரிகாசம் பண்ணும்போது ஈட்டியை போல் அவருடைய உள்ளத்தை துளைத்திருக்கும். அதை ஒரு நாள் யோசித்தான். எல்லாரும் பேசுகிறாங்க, திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, இப்படியே நான் அழுது கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? எனக்கு நானே அழுகிறதுனால என்ன பிரயோஜனம்? நான் ஆண்டவர்கிட்ட போகிறேன்னு கர்த்தருடைய சமூகத்தில் ஆலயத்தில் வந்து கண்ணீர் விட்டு ஆண்டவரை பார்த்து அழுதாள். மனம் கசந்து அவள் அழுதாள் என்று வேதத்தில் சொல்லி இருக்குது. ஆண்டவர், எனக்கு ஒரே ஒரு குழந்தை கொடுங்க, அந்த குழந்தை உமக்கே நான் தந்துடுறேன். என் நிந்த மாறினா போதும், எல்லாரும் என்னை பரிகாசம் பண்ணி கேவலமாக பேசுகிறாங்க, அது மாறினா போதும். அப்போ எவ்வளோ காயப்பட்ட உள்ளத்தோட எனக்கு வளர்க்க தாங்கன்னு கேட்கல, உமக்கிட்ட தந்துடுறேன், உமக்கே கொடுத்துட்றேன், உங்களுடைய ஊழியத்துக்கே தந்துடுறேன், ஒரே ஒரு குழந்தை கொடுத்தா போதும்.
எந்த அளவுக்கு அவள் பாதிக்கப்பட்டிருக்கணும். நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அழுகிறீங்க, தலையணையை கண்ணீரினால் நனைக்கிறீங்க, வெளியே தெரியாமல் உள்ளுக்குள்ளே அழுது கொண்டு இருக்கிறீங்க. இயேசு அந்த கண்ணீரை பார்க்கிறார். இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அன்னாளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதித்து அவளை மகிழ பண்ணினார், அவளுடைய நிந்தையை மாற்றினார். அதே ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு செய்வார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதுக்கு தான் இயேசு மனிதனாய் இந்த உலகத்தில் வந்தார். உங்களுடைய துக்கத்தை அவர் மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். 8 வருஷம் வேதனை, 6 குழந்தைகளை இழந்துட்டாங்க. 3 முறை அபார்ஷன், 3 முறை குழந்தை பிறந்து சில நாட்களிலே மரணம். ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஒரு எதிர்பார்ப்போடு போய் திரும்ப வரும்பொழுது வெறுங்கையோடு வரும்போது மற்றவங்க கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறாரு? எவ்வளோ பெரிய துக்கம், காயம், வேதனை. இந்த மாதிரி உள்ளத்துக்குள்ள வேதனையோடு உட்கார்ந்துருக்கிறீங்க, காயப்பட்ட உள்ளத்தோடு இருக்கீங்க. எனக்கு இந்த வேதனை நீங்குமா, நிந்தை மாறுமான்னு சொல்லி இயேசு பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். 8 வருஷ வேதனை அனுபவிச்சு அவருடைய துக்கத்தை ஆண்டு சந்தோஷமாய் மாற்றினார். இல்லை, இயேசு கிறிஸ்து எதுக்கு அந்த உலகத்துக்கு வந்தார்? மனிதனா எதுக்கு தான்? மனிதனுடைய துக்கத்தை மாற்றி சந்தோஷப்படுத்த. எதனால் இந்த அற்புதம் நடக்குது, எப்படி இது நடக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். ஏற்கனவே சொன்னார்ல, மனிதனுடைய பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள், வேதனைகள், துக்கங்கள் நீங்க அதை ஏற்றுக்கொண்டு பரிகாரம் செய்கிற ஒருவர் தேவை. அதுக்கு தான் இயேசு அந்த உலகத்தில் பரிகாரியாய் வந்து சிலுவையிலே தன்னை மறிக்க ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி பரிகாரத்தை ஏற்படுத்தினார். அவர் இப்போ உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். எப்படி சொல்கிறீங்கன்னா, என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்லி இப்போ ஜெபிக்க போகிறோம். இன்னும் 2 நிமிஷம்தான், அப்புறம் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு அற்புதம் நடக்க போகிறது. ஆயத்தமாக இருங்க, ஜெபிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க, அற்புதம் உங்களுக்கு நடக்க போகிறது. நான் பக்தியுள்ள இந்து குடும்பத்தில் பிறந்து பக்தியாக தெய்வத்தை தேடினவன். எங்கள் வீட்டில் காலையிலே மாலையிலையும் தெய்வ வணக்கம் உண்டு, அதை பக்தியாக செய்து வந்தவன். சென்னையில் என்னுடைய தகப்பனார் வியாபாரத்தை நிமித்தம் பாடி என்கிற இடத்துல வியாபாரம் செய்தாங்க. அந்த காலத்தில் பாத்திர வியாபாரம். அங்கே தான் நான் ஸ்கூலில் படித்தது. என்னுடைய 14 வயசில் இளம் வாலிபனாக இருந்தபோது ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கி விட்டார். அதனால் வலது கால் செயலற்று படுத்த படுக்கையில் ஆகி மரண படுக்கையில் ஆகிவிட்டேன். சில மாதங்கள், 3-4 மாதம் கடந்தது. டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, இனி காப்பாற்ற முடியாது, ஹார்ட் கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிட்டு பிழைக்க முடியாதுன்னு சொல்லி ஆறுதல் படுத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டில் தான் கொண்டு வந்து என் பெற்றோர் வைத்திருந்தாங்க. என்ன மறிக்க போகிறவனை அதனை கொண்டு போங்கன்னு ஆறுதல் படுத்தி அனுப்பிட்டாங்க. மூச்சு விட முடியாது, அப்படியே மரண போராட்டம். எங்கள் வீட்டில் மரணப்படுக்கை துக்கம் வீட்டில். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இயேசு என்னை தேடி வந்தார். ஒரு கிறிஸ்தவ நண்பர் என்னை பார்க்க வந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்தார். ஒரு கிறிஸ்தவ நண்பர் லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனி இருக்குல்ல பாடியில், அதில் வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் என்னை குடும்ப நண்பர் பார்க்க வந்ததுனால எங்களுடைய தாயார் சொன்னாங்க, என் பையனுக்காக ஜெபம் பண்ணுறியா? என் பையனை எல்லாரும் கைவிட்டாங்க, டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, நாங்கள் எல்லா தெய்வத்துக்கும் பரிகாரம்லாம் செய்து பார்த்துட்டோம், ஒன்றும் நடக்கலை, இயேசுக்கிட்ட ஜெபம் பண்ணுவியான்னு கேட்டாங்க. உடனே அவர் என் படுக்க பக்கத்தில் முழங்கால் போட்டு நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி அங்கேயே வீட்டுக்குள்ளேயே முழங்கால் படியிட்டு கரம் உயர்த்தி ஜெபித்தார். எனக்காக அவர் ஜெபம் பண்ணினார். நான் அவரை அப்படி பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அப்போ கூட நான் இயேசுவை நம்பலை. ஏன்னா நான் என்னுடைய மத வைராக்கியத்தினால இயேசுவை வெறுத்தேன். இயேசுலாம் கடவுளே கிடையாது அப்படின்னு வாதாடினேன். அதனால எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். என்னுடைய தாயார் எனக்காக அழுது, இயேசுவே இயேசுவே, அவங்களுக்கு அதான் சொல்ல தெரியும், இயேசுன்ற பேரை சொல்லி அழுது கொண்டிருந்தாங்க. திடீரென்று அவங்க ஜெபித்து கொண்டிருக்கும் போது அந்த அறைக்குள்ளே தேவ பிரசன்னம் ஒரு வல்லமை இறங்கினதை என்னால் உணர முடிந்தது. என்னை யாரோ தொடுகிறாங்க, தேவ பிரசன்னம் எனக்குள்ள என் பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறாங்க, என்னால் உணர முடிகிறாரு. என் கண்ணில் இந்த கண்ணீராக வருது. அப்போ வந்து ஏதோ நடக்குதுன்னு பார்க்குறேன். அப்போ இயேசுவை தொடும் அப்படின்னு அவர் ஜெபிக்கிறார். அந்த நேரம் ஒரு கரம் என்னை தொட்டது. இயேசுடைய கரம் என் தோள் பகுதி, வலது பக்கம் தோள் பகுதி தொட்ட உடனே ஒரு வல்லமை மின்சாரத்தை போல என் காலில் இறங்கினது. செயலற்று போல என் கால் டக்குன்னு செயல்பட ஆரம்பித்தது. அதுக்குள்ளே உயிர் வந்தது. நான் படுக்கையில் எழுந்து அமர்ந்துட்டேன். அதுக்கு முன்னால் என்னால் எழும்பி உட்கார முடியாது, தூக்கி தான் உட்கார வைக்கணும். பார்த்தா டக்குன்னு ஜெபம் முடிஞ்ச உடனே எழும்பி நடக்க ஆரம்பித்தேன். வீங்கி இருந்த இருதயம் நார்மல் ஆக்கிவிட்டார். செயலற்று போன கால் செயல்பட்டது. அற்புதமான சுகம். 14 வயசுல மரித்திருவாணி போடப்பட்ட நான் இன்னைக்கு 71 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து கொடுத்த சுகம். அதே இயேசு தான் இன்னைக்கு நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அங்கே வந்திருக்கிறார். உங்களுக்காக அவங்க ஜெபிக்க போகிறாங்க. உங்களுடைய நண்பர், உறவினர் அவங்கெல்லாம் இப்போ உங்களுக்காக ஜெபிக்க போகிறாங்க. எனக்காக ஒரு சகோதரன் ஜெபித்த போது இயேசு அற்புதம் செய்தார்ல. இப்போ உங்கள் பக்கத்தில் அவங்கள உங்கள் மேலே கை வைத்து ஜெபிப்பாங்க. ஒருவேளை எண்ணெய் பூசி ஜெபிப்பாங்க. நீங்கள் விசுவாசிங்க. அந்த ஜெபம் பண்ணும்போது இயேசு என்னை தொடுவார். இயேசுவே நீங்கள் என்னை தொடுங்க, நீங்கள் என்னை குணமாக்குங்க, நீ எனக்கு விடுதலை கொடுங்க, இந்த பாவ சாபம் என்னை விட்டு விலகட்டும், பாவ எண்ணம் விலகி புது இறுதி எனக்கு தாங்க, இனி நான் குடிக்கக்கூடாது, இனி இந்த போதைப் பொருட்களை தொடக்கூடாது, இனி இந்த பாவம் இச்சைகள் பாவங்கள் எனக்குள்ள இருக்கக்கூடாது, எனக்கு விடுதலை கொடுங்க இயேசுவே. நீ மனதில் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே இந்த வியாதி என்னை விட்டு விலக்குங்க இயேசுவே, எனக்கு சுகம். இயேசுன்ற பேரை சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டால் ஆண்டவர் செய்வார். இந்த பிசாசு கட்டு மாறட்டும், குழந்தை செல்வம் வேணும் ஆண்டவரே, கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தாங்க. கணவன் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காக அவங்க எண்ணெய் பூசி ஜெபிப்பாங்க, கை வைத்து ஜெபிப்பாங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்க போகிறது. சரியா? நான் இப்போ உங்களுக்காக நான் இங்கே முழங்கால் படியிட்டு ஜெபிக்க போகிறேன். நீங்கள் கவனிங்க.
முடிந்தவங்க முழங்கால் படியிடுங்க. தயவுசெய்து தெய்வ பிள்ளைகள் கவனிங்க, யாரையும் முழங்கால் படியிட முடியாதவங்களை கட்டாயப்படுத்தாதங்க. அவங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா நீங்கள் உட்கார்ந்தே கண்களை மூடி இயேசுவே என்னை தொடணும், இயேசுவே எனக்கு சுகம் கொடுங்க, நான் இதெல்லாம் விசுவாசிக்கிறேன், இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்றீங்க, எனக்கும் எங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு நீங்கள் கேட்கணும். அவ்வளவுதான். இயேசுன்ற பேரை சொல்லணும். ஏன் கண்ணை மூட சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் அப்படியே பறக்க பார்த்துக்கிட்டே ஜெபிச்சுன்னா ஒரு மனம் வராது. அப்போ ஆண்டவர் எதிர்பார்ப்பது விசுவாசத்தோட சின்சியராக ஜெபிச்சாதான் அற்புதம் நடக்கும். அதுக்கு நீங்கள் கண்ணை மூடி இயேசுவை மனதில் நினைத்து, இயேசுவை இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்திருக்கிறீங்க, இன்றைக்கி எனக்கும் எங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க. அங்கே உங்கள் இருக்கிற நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்காக கை வைத்து ஜெபிப்பாங்க. தலையில தான் கை வைத்து ஜெபிப்பாங்க, பயப்படாதங்க. எண்ணெய் பூசி ஒருவேளை ஜெபிப்பாங்க. ஜெபிக்கும் போது ஒரு மாற்றம், சிலருக்குள்ள அவருடைய ஆண்டவருடைய தொடுதலை உணர முடியும். சிலருக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதை உணர முடியும். சிலர் உங்களை விட்டு ஏதோ வெளியேறி போனதை உணர முடியும். அவங்க சொன்னாங்களே சாட்சி சொல்லும் போது, என்னை விட்டு ஏதோ வெளியேறி போச்சுது. அது ஒரு பொல்லாத பலவீனப்படுத்துகிற ஆவி, வியாதியை கொண்டு வருகிற ஆவி, பயத்தை கொண்டு வருகிற ஆவி, கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுக்கிற ஆவி, அந்த பிசாசின் கிரியை இயேசுவின் நாமத்தில் அது அழிக்கப்படும். உங்களை விட்டு விலகி போதை உணர முடியும். சிலருக்கு உடனே சரீரத்தில் மாற்றம் வரும். நடக்க முடியாத உடனே எழும்பி நடப்பீங்க. கண்ணில் பிரச்சனை, கண்ணில் தெளிவான பார்வை வரும். காது கேட்கலன்னா விரல் வைத்து ஜெபிக்கும் போது காது திறக்கும். கட்டிகள் இருந்தால் மறைஞ்சிரும். பாருங்க, கட்டியை மறைய பண்ணிட்டார். கழுத்துல இருந்த கட்டியெல்லாம் ஜெபிக்கும் போது அந்த கட்டி மறைந்து விடும். உங்களுக்கு அது உணர முடியும். உங்களுடைய எலும்புகள் நரம்புகளில் சுகம் உண்டாகும். உங்களுடைய பயங்கள், குழப்பங்கள், டிப்ரெஷன் உங்களை விட்டு உடனே விலகுவது உங்களால் தெரியும். உங்களுக்குள்ள சமாதானம் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். அதுக்கு தான் கடவுள் மனிதனாய் வந்தார், சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார், உங்க பக்கத்தில் நிற்கிறார். இப்போ ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எழுந்து நின்று கொள்ளுங்க. அவங்க ஒன்று முழங்கால் படியிடட்டும் அல்லது உட்காரட்டும். சிலருக்கு முழங்கால் போட்ட பழக்கம் இருக்காது, அதனால் அப்படி செய்யணும். முடிந்தால் முழங்கால் படியிடுவது நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளம். ஆண்டவருக்கு முன்னால் நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளம். பாருங்க, முடிந்தால் முழங்கால் படியிடுங்க. மற்றவங்க பரவாயில்ல உட்கார்ந்து இருக்கலாம். கிறிஸ்தவங்க முழங்கால் போட்டு ஜெபிங்க, சரியா? நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறவங்க எழும்பி நின்று கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்காக ஜெபிக்கிறவங்க எழும்பி நின்று எண்ணெய் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க. அதை நீங்கள் ஒரு சொட்டு வச்சு பூசி ஜெபிச்சா போதும். இப்போ எல்லாம் ஆயத்தம் ஆயிட்டீங்களா? ஜெபிக்க ரெடி ஆயிட்டீங்களா? ஒருவேளை ஐயா எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எந்த நண்பரும் கூப்பிடலை, நாங்கள் தான் வீட்டில் உட்காந்து பார்க்குறோன்னு சொன்னால், நீங்கள் முழங்கால் படியிட்டு உங்களுடைய தலையில் கை வைத்து இயேசுவே என்னை தொடும், இயேசுவே எனக்கு விடுதலை தார். எண்ணெய் இல்லையே பரவாயில்ல, எண்ணெய் இருக்கிறவங்க வைத்து ஜெபிக்கட்டும். நீங்கள் கை வைத்து ஜெபிச்சாலே அற்புதம் நடக்கும். அதனால் அல்லது வியாதி உள்ள இடத்துல கை வைங்க, இருதயத்தில் கை வைங்க. அல்ல வலி இருக்குது, வேதனைக்கு கட்டி இருக்குது கழுத்தில், அந்த இடத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. கண்ணில் பிரச்சனை, கண்ணில் கை வைத்துக் கொள்ளுங்க.
நாங்கள் எங்கள் குடும்பம் மாத்திரம்தான் இருக்கோம், வெளியிலேருந்து யாரும் இல்லைன்னு பரவாயில்ல. உங்கள் குடும்பத்தில் வியாதிப்பட்டவங்க மேலே கை வைத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. மற்றபடி நிறைய குடும்பத்தில் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வந்திருக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக நீங்கள் எழும்பு நின்று நீங்கள் நல்லா ஜெபிக்க ஆயத்தப்பட்டு இயேசு தொடுகிற அந்த விசுவாசம் உங்கள் கையை பயன்படுத்தி அவங்களுக்கு இயேசு அற்புதம் செய்கிறார், சுகம் கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு 5 நிமிடம் இப்போ தரப்போகிறேன். நீங்கள் ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்க போகிறது, சரியா? அப்படி எல்லாம் கண்களை மூடிக்கொள்ளுங்க. இப்போ அவங்களை கை வைத்து ஜெபிக்க ஆரம்பிங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு வைத்திருப்பீங்க. எதுக்கு ஜெபிக்கணும்னு கேளுங்க. சுகத்துக்கா, விடுதலைக்கா, அல்லது சமாதானத்துக்கா, அல்லது கற்பத்தின் ஆசீர்வாதத்துக்கா, அல்லது என்ன பிரச்சனை, அதை அப்படியே ஒரு நிமிஷம் விசாரித்துட்டு அவங்களுக்கு ஜெபிக்க போறீங்க. அப்படி எங்கள் மேலே கை வைத்து ஜெபிங்க, எண்ணெய் பூசுங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. இயேசு உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். இயேசு எங்கே தூரமாக இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறார். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே இயேசு வந்திருக்கிறார். சிலர் ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு ஜெபிக்கிறீங்க. அங்கே படுக்கையில் வைத்திருக்கிற ஒருவருக்காய் அங்கே இயேசு உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். இயேசு எங்கே வியாபித்திருக்கிறவர். இப்போ இயேசுவின் நாமத்தை சொல்லணும். ஒருவேளை பாவத்திலிருந்து விடுதலை வேணும்னா, இயேசுவே என் பாவங்களை மன்னிங்க, என் பாவத்துக்காக சிலுவை சுமந்தீங்களே, உங்கள் ரத்தத்தினால என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கன்னு ஜெபிங்க. உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்க, என் நோய்கள் கவலைகள் கஷ்டங்களை சிலுவையில் சுமந்தீங்களே, எனக்கு விடுதலை கொடுங்க. இயேசுவே இயேசுவே அந்த பேரை சொல்லுங்க. இப்போ ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒவ்வொருவராய் எண்ணெய் பூசி ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. இப்போ அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறாரு. Thank you Lord. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. சகோதரி ஜெபிக்கும் போது இயேசுவின் நாமத்தில் இவங்களுக்காக ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் இவங்களுக்கு சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் இவங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் பெயரை சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. சகோதரி சொல்லி ஜெபிங்க, சகோதரனை ஜெபம் பண்ணுங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிங்க. இப்ப ஆண்டவருடைய கரம் இறங்குகிறாரு. சிலர் அவருடைய தொடுதலை உணர்கிறீர்கள். சிலர் உங்க மேல ஒரு வெளிச்சம் இறங்குவதை உணர்கிறீர்கள். ஒரு ஒளி உங்களுக்குள் இறங்கி வருகிறாரு. சிலர் விட்டு அசுத்தாவிகள் வெளியேறுகிறது. சிலர் விட்டு அதை அலறி கொண்டு வெளியேறுகிறாரு. ஆமா, சிலர் சரிந்து விழுகிறாங்க. பயப்படாதங்க, சரியாயிரும். நீங்க எழும்பும் பொழுது விடுதலையோடு இருப்பீங்க. இப்போ அந்த ஆவி வெளியேறுகிறது. பலவீனப்படுத்துகிற ஆவிகள், பாவத்தை கொண்டு வந்து அடிமைப்படுத்துகிற ஆவிகள் வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தில். வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தில். விடுதலை உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிங்க, ஜெபிங்க. சகோதரி ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்குது. சகோதரனை நீங்க கை வைத்து ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்கிறது. அப்படியே தொட்டு ஜெபிங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க, விடுதலை உண்டாகிறது. நீங்க யாரையும் கீழே தள்ள வேண்டாம், யாரையும் தள்ள முயற்சி பண்ணாருங்க. கை வைங்க போதும். அவங்க அசுத்தாவி இருந்தால் அது தன்னால் விலகி போகும். சிலர் தானாக சரிந்து விழுகிறாங்க. அவங்களை ஹெல்ப் பண்ணுங்க, பார்த்துக்கொள்ளுங்க. அந்த ஆவி வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தில். பயத்தின் ஆவி வெளியேறுகிறது. டிப்ரெஷனை கொண்டு வந்த ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகுகிறது. கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்ட அந்த ஆவி இப்போ வெளியேறுக. சகோதரி, உங்களை விட்டு ஒரு சர்ப்பத்தின் ஆவியை வெளியேறுவதை உணர்கிறீங்க. அவங்க கை வைத்து ஜெபிக்கும் போது அந்த ஆவி வெளியேறுகிறது, அலறிக்கொண்டு வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகிறது. உங்களுடைய கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடைப்படுத்தின ஆவி, கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை அழித்து கொண்டிருந்த ஆவி வெளியேறுகிறது. இழந்து போனதை நீங்க பெறுவீங்க. உங்களுடைய கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. Thank you Lord. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு விடுதலை, இயேசுவின் நாமத்தில் சுகம். வாய் திறந்து சொல்லுங்க. இப்போ ஜெபிங்க, ஜெபிங்க. ஒவ்வொருவருக்கா ஜெபம் பண்ணுங்க. Thank you Lord. உம்முடைய பிரசன்னம் இறங்குகிற இந்த மகளை பயன்படுத்துங்க, இந்த மகனை பயன்படுத்துங்க, இந்த பாஸ்டரை பயன்படுத்துங்க, இந்த பாஸ்டர் அம்மாவை பயன்படுத்துங்க. ஆண்டவரை ஊழியம் செய்கிற பிள்ளைகள் கை வைக்கும் போது அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord, thank you Lord. உங்க கையை பயன்படுத்தி ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். தைரியமா ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. பிசாசு அலறுகிறதுனால பயப்படாதுங்க, அது வெளியேறுகிறது, அதனால தான் பயப்படாதுங்க, அது பேச விடாதங்க. இயேசுவின் நாமத்தில் அமைதியாய் போன்னு கட்டளையிடுங்க. நீ பேசாத, இயேசுவின் நாமத்தில் வெளியேறுன்னு சொல்லுங்க. சகோதரனை பயப்படாம சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. பேசாமல் வெளியேறி போய் இயேசுவின் நாமத்தில் அந்த பெயரை சொல்லுங்க, அந்த ஆவி அடங்கி போகும். Thank you Lord, thank you Lord. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. நிறைய குடும்பத்தில் இருக்கிற அசுத்தாவி வெளியேறுகிறது. ஆமை, வியாதிகள் மறைகிறது, கண்களிலே சுகம் வருகிறது. ஆமென். குருட்டு கண்கள் இயேசுவின் நாமத்தில் தெளிவான பார்வை அடைகிறது. இப்ப கண்களிலே தெளிவான பார்வை இயேசுவின் நாமத்தில். கட்டிகள் மறைகிறது. கேன்சர் கட்டிகள், டிபி கட்டிகள், தைராய்டு கட்டிகள் மறைகிறது இயேசுவின் நாமத்தில். உன்னுடைய சரீரத்தில் விடுதலை. ஜெபிக்க ஜெபிக்க விடுதலை உண்டாகிறது. எலும்புகளிலே சுகம், ஆர்த்தரைட்டிஸ் மறைகிறது, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் விலகுகிறது. பக்கவாத நோய், ஒரு சகோதரி ஆண்டவர் தொடுகிறார். ஒரு காய் ஒரு கால் செயலற்று போனவங்க யாரோ ஜெபிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. எழும்புங்க சகோதரி, அந்த கையை உதறுங்க, இப்பொழுது மாற்றம். கையை தூக்குங்க, இப்பொழுது விடுதலை உண்டாகி விட்டாரு. அந்த சகோதரி ஜெபிக்கும் போதே விடுதலை. Thank you Lord. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. படுத்த படுக்கையில் இருக்கிற ஒருவருக்காய் ஒரு ஊழியக்காரர் ஜெபிக்கிறீங்க, உங்க ஜெபம் கேட்கப்பட்டது. ஜெபிங்க, தூக்கி விடுங்க, ஒரு கையினால தூக்கி விடுங்க இயேசுவின் நாமத்தினால. அவங்க எழும்புறாங்க, நடக்க முடிகிறது. ஆண்டவர் உங்களுடைய கையை பயன்படுத்தினார். நீங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடந்து விட்டது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். தைரியமா கையை பிடிச்சு தூக்கி விடுங்க. அவங்க எழும்புறாங்க, இயேசுவின் நாமத்தில் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடக்க வைங்க இயேசுவின் நாமத்தில். கால்கள் பலன் கொள்ளுகிறது, எலும்புகள் சரியாகிறது. சில எலும்புகள சத்தம் அப்படியே வருகிறது, டக்கு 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 என்று. அந்த எலும்புக்குள்ளே மாற்றம் நடக்கிறதை நீங்க பார்க்கறீங்க, சத்தத்தை கேட்கிறீங்க. என்னால் அதை பார்க்க முடிகிறது. உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. நிறைய அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. விடுதலை, விடுதலை, சுகம். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நல்ல வாய் திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி, இயேசுடைய பெயரை சொல்லுங்க. ஆமென். இன்னைக்கு எழும்பி நடக்கும்போது இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கொண்டே நடங்க. இயேசுவின் பெயரை சொல்ல சொல்ல விடுதலை உண்டாகி கொண்டு இருக்கிறது.
ஆண்டவருடைய கரம் தொடுகிறதற்காக நன்றி, நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. லட்சுமி பிரியா, லட்சுமி பிரியா என்கிற மகளை ஆண்டவர் விடுதலையாக்குகிறார். அற்புத சுகம் உங்களுக்கு உண்டாகிறது. உங்களுடைய கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டி மறைகிறது, அந்த வலி விலகுகிறது. இப்பவே உங்களுடைய கையினால உணர முடிகிறது, கட்டி மறைந்தது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. லட்சுமி பிரியா, இயேசுவுக்கு நன்றின்னு சொல்லுங்க. நன்றி, வாய் திறந்து நன்றின்னு சொல்லுங்க இப்பொழுது. Thank you Lord, உமக்கு ஸ்தோத்திரம். தேவி ஸ்ரீ, தேவி ஸ்ரீ என்கிற ஒரு மகள், உன் ஜெபம் கேட்கப்பட்டது மகளே. உனக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். உன் பாதிக்கப்பட்ட கண்கள் புது கண்களாய் மாறுகிறது. நீ ஒரு வாலிப மகள், கண்கள் பாதிக்கப்பட்டு, கண் நரம்பு பாதிக்கப்பட்டு மிகுந்த வேதனையோடு வந்தாய். இயேசுடைய வல்லமை உன்னை தொட்டு புது கண்களாய் மாற்றுகிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்தி இப்பொழுதே சௌமியா, சௌமியா என்கிற மகளை ஆண்டவர் தொடுகிறார். முதுகு எலும்பு, உன்னுடைய ஸ்பைனல் கார்டு வலி மாறுகிறது மகளே. உனக்காக ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டது. இப்ப குனிந்து நிமிர்ந்த பார், வலி மறைகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை, விடுதலை, விடுதலை. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்த மகளே, கர்த்தருடைய கரம் தொட்டு விட்டதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்து. Thank you Lord, உம்முடைய வல்லமைக்காக நன்றி, நன்றி. செந்தில், செந்தில் குமார், உம்முடைய மொழி பெயர் செந்தில் குமார். ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறது. உங்களுடைய தலைக்குள்ளே பிரச்சனை, டிப்ரெஷன், மன அழுத்தம், அதெல்லாம் அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது. விடுதலைக்காக இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. வாய் திறந்து ஆண்டவரை துதிங்க. இயேசுவே உமக்கு நன்றி. விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள் இப்பொழுதே. கர்த்தருடைய வல்லமை தொட்டது, இயேசுடைய கரம் தொட்டது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இன்னும் ஜெபிங்க, ஜெபிங்க. இன்னும் ஆண்டவருடைய கரம் அநேகரை தொடுகிறது. உங்க வீட்டுக்குள்ளே கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் அநேக வீடுகளுக்குள்ளே இறங்குகிறதுனால விடுதலை உண்டாகி கொண்டு இருக்கிறது, விடுதலை உண்டாகி கொண்டு இருக்கிறது. இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்க. பார்வதி, பார்வதி, உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் குணமாக்குகிறார். நீங்க இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டதுனால விடுதலை. எத்தனையோ பார்வதி இருப்பாங்களே, எனக்கானே நினைக்கிறீங்க. பார்வதி கணேஷ், உங்களுடைய கணவர் பெயர் கணேஷ் என்பது ஆண்டவருடைய கரம் தொட்டு விட்டது. இன்றைக்கு விடுதலை. உங்களுடைய சரீரத்தில் வயிற்று பகுதிக்குள்ள இருந்த பிரச்சனை, அது ஒரு அசுத்த ஆவினால் உண்டான போராட்டம். உங்களை வயிற்று பகுதியை விட்டு அது விலகுகிறது. அந்த காந்தல், வேதனை, எரிச்சல் எல்லாம் மறைகிறது. சுகம் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுகிறீங்க. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. வாய் திறந்து ஆண்டவரை துதிங்க இப்பொழுதே. Thank you Lord, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. விமலா, விமலா என்கிற மகளை ஆண்டவர் தொடுகிறார். சர்ம வியாதி, இந்த ஊரல் வியாதி, ஐயோ நரக வேதனை கொண்டு வந்தது. உங்களுக்காக ஜெபிக்கப்பட்ட ஜெபம் கேட்கப்பட்டது. இப்பொழுது விடுதலை அடைகிறீங்க. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று மகிமைப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. விடுதலை. அசுத்த ஆவிகள் அநேகரை விட்டு விலகி கொண்டு இருக்கிறது. அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஜெபிங்க, இன்னும் ஜெபிங்க. சகோதரி ஜெபிங்க, சகோதரனை ஊழியக்காரர்கள் ஜெபிங்க. நீங்க கை வைத்து ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்கிறது. இன்னும் இன்னும் அற்புதம் நடக்கிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை. உங்க கையினால் ஆண்டவர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க கையை பயன்படுத்துகிறார். தைரியமா கை வைத்து ஜெபிங்க இயேசுவின் நாமத்தினாலே. குழந்தை நடக்க முடியாத குழந்தைக்காக யாரோ ஜெபிக்கிறீங்க, அந்த கால்கள் பலன் கொள்ளுகிறது. இயேசுவின் நாமத்தில் பலன் கொள்ளுகிறது. அந்த குழந்தை நடக்க ஆரம்பிக்கிறது. தூக்கி விடுங்க இயேசுவின் நாமத்தில் விடுதலை. கட்டுகள் அறுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்களை ஆண்டவர் பயன்படுத்துகிறார், பயன்படுத்துகிறார், பயன்படுத்துகிறார். சார்லஸ் என்கிற ஊழியக்காரர் தைரியமா ஜெபிங்க. நீங்க உங்க ஜெபம் கேட்கப்பட்டது சார்லஸ். உங்க மூலமா அற்புதம் நடக்கிறது. நிறைய கட்டுகள் அறுக்கப்படுகிறது. நீங்க உபவாசத்தோடு இந்த நாளுக்காக ஜெபிச்சீங்க. ஆண்டவர் நிறைய பேரை விடுதலை ஆக்குகிறார். தைரியமா ஜெபிங்க. அற்புதம் நடக்கிறதற்காக நன்றி, நடக்கிறதற்காக நன்றி, நன்றி. கனகராஜ் என்கிற ஒரு ஊழியக்காரர் நீங்க ஜெபிக்கிறீங்க. நீங்க உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஜெபிக்கிற இடத்தில் அற்புதங்கள் நடக்கிறது. அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறது. இன்னும் ஜெபிங்க. இன்னும் சில நிமிட நேரம் அற்புதம் நடக்கிற. பயப்படாதுங்க, பயப்படாதுங்க. கட்டுகள் அறுக்கப்படுகிறது. உங்க கையில் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறது. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. விடுதலை செய்து கொண்டு இருக்கிறீர், அற்புதம் செய்து கொண்டு இருக்கிறீர். நன்றி, நன்றி ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே உமக்கு நன்றி. ஜெயலட்சுமி, எஸ்தர் ஜெயலட்சுமி, உங்களுடைய முழு பெயர் எஸ்தர் ஜெயலட்சுமி. நீங்க அநேகருக்கு ஜெபிக்கிறீங்க, என்ன பூசி ஜெபிக்கிறீங்க, அற்புதம் நடக்குது மகளே. இன்னும் ஜெபிங்க, இன்னும் ஒரு முறை ஜெபம் பண்ணுங்க, அற்புதம் நடக்கிறது. நீங்க விசுவாசத்தோடு பலருக்காக ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்கிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. பாவத்தில் இருந்து விடுதலை சிலர் பெற்றுக்கொள்றாங்க, கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. அவங்களை ஆறுதல் படுத்துங்க. அவங்க மேல கை வைத்து ஆறுதலுக்காக ஜெபிங்க. ஆண்டவர் கட்டுகளை அறுத்து விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஜெபிங்க, ஜெபிங்க, இன்னும் ஜெபிங்க, இன்னும் ஜெபிங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் இன்னும் பலமாய் இறங்குகிறது. விடுதலை நடந்து கொண்டு இருக்கிறது. அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறது. எலும்புகள் அநேகர் சுகம் பெறாங்க. கை எலும்புகள், கால் எலும்புகள், ஜாயிண்ட் பெயினெல்லாம் மறைகிறது. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம். அல்சர் வியாதி மறைகிறது இயேசுவின் நாமத்தில். குடல் புண்கள் எல்லாம் மறைகிறது. பைல்ஸ் வியாதி மறைகிறது இயேசுவின் நாமத்தில். விடுதலை. இயேசுவுக்கு நன்றின்னு சொல்லி ஆண்டவரை துதித்து கொண்டே ஜெபம் பண்ணுங்க. Thank you Lord, thank you Lord. கொடுக்கிற விடுதலைக்காக நன்றி, விடுதலைக்காக நன்றி. Thank you Lord, உமக்கு நன்றி. தர்ஷினி, பிரிய தர்ஷினி என்கிற மகளை ஆண்டவர் தொடுகிறார். மரண போராட்டம், தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிற ஆவி விலகுகிறது. நீ ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் விடுதலை தருகிறார். மகளை விடுதலை பெற்றுக்கொள்ளுகிறாய். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. Thank you Lord, உமக்கு நன்றி. செல்வம், செல்வம் என்கிற மகனுக்கு விடுதலை. யாரோ உங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, கட்டுகள் அறுக்கப்படுகிறது. அந்த ஆவி விலகுவதை உணர்கிறீங்க. சரீரத்தில் வியாதிகள் எல்லாம் மறைகிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க இப்பொழுது. Thank you Lord. Rajan, Rajan என்கிற சகோதரனை ஆண்டவர் தொடுகிறார். உங்களுக்காக ஒரு சகோதரி ஜெபிக்கிறாங்க. நீங்க ஜெபிக்கும் போது விடுதலை உண்டாகிறது, கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இயேசுவுக்கு நன்றி. இயேசுவே ஸ்தோத்திரம் வாய் திறந்து சொல்லுங்க. ஆண்டவரை தொடுகிறதற்காய் நன்றி, தொடுகிறதற்காய் நன்றி. ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவருக்கும் விடுதலை. ஒவ்வொருடைய கரங்களை பயன்படுத்தி அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கிறதற்காய் நன்றி.
அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். வீடுகளில் இயேசுவே ஸ்தோத்திரம் என்ற சத்தம் எழும்பட்டும். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். அற்புதங்கள் நடக்கிறது, விடுதலை உண்டாகிறது. நன்றி. இன்னும் தொடுங்க ஆண்டவரை. இன்னும் இன்னும் ஆண்டவருடைய பிரசன்னம் விலகல். ஆஸ்பத்திரியில மரண படுக்கையில் இருக்கிற ஒருவருக்காக ஜெபிக்கிறீங்க, ஒரு சகோதரி ஜெபிக்கிறீங்க, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. மரண கட்டு அறுக்கப்படுகிறது. அவங்க அப்படியே படுக்கையில், அவங்க மரண படுக்கையில் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. இப்ப அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது, மரண ஆவி விலகுகிறது. இன்றிலிருந்து ஒரு விடுதலை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. மஞ்சுளா, மஞ்சுளா, உன் ஜெபம் கேட்கப்பட்டது மகளே. உன்னுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் விடுதலை தருகிறார். உன் சரீரத்தில் பல நோய்கள், பல பாதிப்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகுகிறது. விடுதலை பெற்றுக்கொள்கிறாய். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்தி பொழுதேன். கர்த்தர் கொடுக்கிற விடுதலைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. சகாயம், சகாயம், ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது. நீங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்தீங்க. ஆண்டவர் பாவ கட்டுகளை அறுத்து உங்களுக்கு விடுதலை தருகிறார். என்னால் பாவத்தை விட முடியல நீ அழுதீங்க, இயேசு விடுதலை தருகிறார், புதிய இருதயம் தருகிறார். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருக்கு நன்றி, கர்த்தருக்கு நன்றி, கர்த்தருக்கு நன்றி. ஜெபசீலி, ஜெபசீலி, நீங்க யாருக்கோ ஜெபிக்கிறீங்க, உங்க ஜெபம் கேட்கப்பட்டது. நீங்க கண்ணீரோடு அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். அற்புதம் நடக்கிறது. இப்பொழுது இந்த மாற்றத்தை அவங்க பார்க்க போறாங்க. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தருக்கு நன்றி, கர்த்தருக்கு நன்றி. ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் வலதுகரம் உயர்த்துங்க, வலதுகரம் உயர்த்துங்க. அப்படியே வலதுகரம் உயர்த்தி, இயேசுவே எங்கள் மத்தியிலே வந்ததற்காய் ஸ்தோத்திரம், என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை தொட்டீர், என்னை குணமாக்கினீர், எனக்கு விடுதலை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசு கட்டு அறுக்கப்பட்டது ஸ்தோத்திரம். குழந்தை செல்வத்தை தந்துட்டீங்க. கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகிறது, கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகிறது, கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகிறது. வசந்தா, வசந்தா என்கிற மகள் உங்களுடைய கர்ப்பத்துக்காக ஜெபிக்கிறீங்க. இயேசு இப்படி எல்லாம் அற்புதம் செய்வார்னா என் பேரை சொல்லி என்னை ஆசீர்வதிக்கட்டுமேன்னு கேட்டீங்க. உங்களுடைய விருப்பத்தின்படி ஆண்டவர் இந்த பெயரை சொல்லி ஆசீர்வதிக்கிறார். கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகிறது மகளே. நீங்க அந்த ஆசீர்வாதத்தை காண்பீங்க, ஆண்டவருக்கு காண்பீங்க. இயேசுவுக்கு நன்றி என்று ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசுவுக்கு நன்றி. கிருஷ்ணவேணி, ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிறார் மகளே. நீங்க என்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ அதில் அற்புதத்தை காண்பீங்க, அதில் விடுதலை காண்பீங்க என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இப்போ விடுதலை பெற்றுக்கொள்றீங்க. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் தொட்டதற்காய் விடுதலைக்காக நன்றி. தேவதாஸ், உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. தேவதாஸ், ஆண்டவருடைய வல்லமை உங்களுடைய எலும்புகளுக்குள் இறங்குகிறது. எலும்புகள், எலும்புகள், பாதிக்கப்பட்ட எலும்புகள் எல்லாம் சுகம் அடைகிறது. புது எலும்புகள் உருவாகிறது. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இப்பொழுதே எல்லா கரமயத்தை ஸ்தோத்திரம் சொல்லுங்க. வீடுகளில் துதி சத்தம் எழும்பட்டும். இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி அப்படி சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, விடுதலை தந்துவிட்டதற்காய் நன்றி.
அற்புதம் செய்து விட்டதற்காய் நன்றி. ஆண்டவரே, பிசாசின் கட்டு அறுக்கப்பட்டதற்காய் நன்றி. டிப்ரெஷன் விலகி போனதற்காய் ஸ்தோத்திரம். மன அழுத்தங்கள், பயங்கள் எல்லாம் விலகி போனதற்காய் ஸ்தோத்திரம். இதோ கட்டுகள் அறுக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம். சொல்ல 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 இன்னும் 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 அற்புதமான ஒரு விடுதலை வீடுகளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். சில வீடுகளுக்குள்ளே கர்த்தருடைய வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறது. பில்லிசூனிய கட்டு அறுக்கப்படுகிறது. இன்னும் சில ஆவிகள் போராடி கொண்டு இருக்கிறது. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க போராடுது. விட்டுறாருங்க, விட்டுறாருங்க. இன்னும் 2 நிமிடம் ஜெபிங்க, அது போயிடும். அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. சகோதரி விடாம ஜெபிங்க, சகோதரனை விடாம ஜெபிங்க. போக மாட்டேங்கன்னு நினைக்காதுங்க, போய்த்தானாக வேண்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இயேசுவின் நாமத்தில் அந்த கிரியை அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் அந்த மந்திர கிரியைகள் எரியட்டும். விடுதலை, விடுதலை, விடுதலை. தகடுகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு சொல்லுங்க. அது எரிகிறது, விடுதலை உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே கரம் வைத்தங்க. இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே எங்களை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். விடுதலை கொடுத்தீர், சுகம் கொடுத்தீர், ஆசீர்வதித்து விட்டீர், ஸ்தோத்திரம். சமாதானம் கொடுத்தீர், என் உள்ளத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் கொடுத்தீர், ஸ்தோத்திரம். எங்களை தொட்டீர், எங்களை ஆசீர்வதித்தீர், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருங்க.